வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Sabari Camera முன்னாடி நின்று அவங்க அம்மாவுக்கு ஒரு அழகான ஒரு மெசேஜை வந்து பாஸ் பண்ணுறாங்க. என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி இவர் வந்து கேமரா முன்னாடி அவங்க அம்மா கிட்ட ஃபீல் பண்ணி அழுததை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இவர் வந்து சமையல் வந்து செய்கிறாரு, செஞ்சு பரிமாறுறாரு. பட் அதுலேயும் வந்து நிறைய பேர் குறை சொன்ன உடனே அவங்க அம்மா ஞாபகம் வந்து, உங்கள் ஞாபகம் வந்துருச்சு எனக்கு, இந்த மாதிரி எல்லாம் நான் நல்லா செஞ்சு போடுறேன், பட் குறை சொல்கிறோடனே எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்குது, பட் பரவாயில்ல, I will come back அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி எப்படி போச்சு அப்படின்ற மாதிரி அவங்க அம்மாக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. எல்லார் பற்றியும் வந்து கேட்குறாங்க. பெரிய வீட்டில் எப்படி இருக்காங்க, இவங்க எப்படி இருக்காங்க, அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாரையும் வந்து விசாரிக்கிறாரு. அதே மாதிரி லைக் உங்களை நான் மிஸ் எல்லாம் பண்ணல, இங்கே ஜாலியாக தான் இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நிறைய சமைச்சேன், சமைக்கும் போதெல்லாம் உங்கள் ஞாபகம் ஞாபகமாக தான் இருந்தது அப்படின்ற மாதிரி அவங்க அம்மாவுக்கு வந்து சொல்கிறாரு. அதே மாதிரி இங்கே எல்லாம் நடக்கிற விஷயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேம் தான், நீ எதுவும் வந்து சீரியஸாக எடுத்துக்காத, எல்லாமே கேம் தான், எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃபாக தான் இருக்கும், எல்லாருமே சூப்பராக விளையாடிட்டுருக்கேன் நான் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு கன்வே பண்ணுறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, வேண்டிக்கோங்க அப்படின்ற மாதிரி லைக் அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிளம்பி போகிறாரு. ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அவங்கவுங்க ஃபேமிலிக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கான ஒரே டூல் வந்து கேமரா தான். ஸோ அது முன்னாடி நின்று அழகாக வந்து பார்த்திங்கன்னா வினோத்தாக இருக்கட்டும், சபரியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நேற்று வந்து பார்த்திங்கன்னா வியானா வந்து தனியாக பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து அவங்களோட ஃபீலிங்ஸை அவங்களோட ஃபேமிலிக்கிட்ட அழகாக தனியாக கேமரா முன்னாடி ஷேர் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.